முட்டுக்கால இருந்து ப்ரோபோஸ் பண்ணி உம்மாலாம் கொடுத்து பெரும் விளையாட்டுகளா. ஏ பாட்டியா விட்டுருக்காடே, ஐயோ. நன்றி. Thank you. இந்த வீட்டை தாங்கக்கூடிய நீங்களா அப்படியே
அப்படி போலீஸ் சித்தப்பு.
எட்டி எட்டி பார்த்தாலும் உயரமா பொண்டாட்டி நீதாண்டி. அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாடி. அடி காதருந்த மூலி உனக்கு.
ஆடல தம்பி குட்டி, ஆடலையா? ஆடு ஆடு. பாட்டு இருங்க வா. எம்மா இருங்க வாருண்ணா. ஏ பாட்டியா விட்டுருக்காடே, ஐயோ ஐயோ.
பாட்டி பாவம். சரி சரி, மெக்கி ஆனது காணும். நாங்க லாஸ்டா ஆடுவோம். இப்ப நாங்க கொண்டு வந்த பரிசை கொடுத்துருவோம், சரியா? என்னால தெரியும் ஆல்ரெடி 2-3 சர்ப்ரைஸ் வந்தாச்சு, அதனால டயர்டா இருப்பீங்க. சர்ப்ரைஸ்லயே ஒரு வெறுப்பு வந்திருக்கு. நான் வந்து செக் பண்ணேன். ஒரு அம்மா சொல்லுது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் வந்தா பரவாயில்லை, ஒரே நாள்ல வாராங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? உங்க சொந்தக்காரன் சொல்லணும், சரியா? இனிமேல் உங்க சொந்தக்காரன் சொல்லி ஒரு நாள் அனுப்பிடாதீங்க, ஒவ்வொரு நாள் அனுப்புங்கன்னு சொல்லுங்க. நாங்க 7 மணிக்கு வந்தோம், சரியா? ஆமா, 8:40 தான் முகூர்த்தமா என்று சொல்லி 9 தான் கூப்பிடுறீங்க. சரி பரவாயில்ல, சரியா? ஏன்னா பாட்டி எனக்கு பிடிச்சு போச்சு, அதனாலதான். ரைட், பாட்டி தருவோம். பாட்டி சாப்பிடாதா?
ஆமா,
சாப்பிட்டியானே?
இனிதான்.
இனித்தான். நீங்க சாப்பிடலன்னா நாங்களும் சாப்பிடல.
நீங்க சாப்பிடுங்க,
இல்ல நீங்க சாப்பிடலன்னா நாங்க சாப்பிடல, நாங்க சேர்ந்து சாப்பிடுவோம், சரியா?
நீங்க சாப்பிடுங்க.
முட்டுக்கால இருந்து ப்ரோப்போஸ் பண்ணி உம்மாலாம் கொடுத்து பெரும் விளையாட்டுகளா? சரி ஓகே. என்ன மிக்கிய பிடிச்சிருக்கா? பாட்டிக்கு பிடிச்சிருக்கா?
ஓ, அதுக்கு என்ன,
அப்ப விட்டுட்டு போட்டே. என்ன சிலவண்டால் பாட்டி நல்லா தின்னுவானுகள். இன்றைக்கு போட்ட மாதிரி டெய்லி போட வேண்டி வரும். பரவாயில்லையே.
அதுக்கு என்ன இருக்கிறத கொடுப்பாங்க.
அப்ப நானும் இருக்கிறேன். சரி, சாப்பாடுனா உட்கார வேண்டிய அந்த பாருங்க அந்த.
சாப்பாடு தானே முக்கியம், மற்றது எல்லாம் இல்லை.
ஆனா நாங்க உழைக்கிறது என்னதுக்கு?
சாப்பிடத்தானே
அப்படி இல்லை, சாப்பாடு உழைக்கிறது நல்ல கதை, சாப்பாடு உழைக்கிறது.
இந்த வயிற்றுக்கு தான் உழைக்கிறது, இந்த வயிற்றுக்கு தான்.
சரி ஓகே. அப்ப பாட்டிக்கு முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன பிரச்சனை என்றால் உயரமா இருக்காங்க, நீங்க ரொம்ப கீழ இருக்கீங்க. ஒருங்க வாருனா இப்ப பாட்டிக்கு விளங்குதா கதைக்கிறது? நல்லா விளங்குங்க. சரி, என்ன பேரணி அம்மா?
சும்மா
பூமா தேவி. அப்ப இந்த உலகத்தை தாங்கக்கூடிய பூமா தான் நீங்கள் தான். இந்த வீட்டை தாங்கக்கூடிய நீங்கள் தான். அப்படியே ஆணிவேர் நீங்கள் தானே. யோசிச்சு பாருங்க, நீ இருக்கிற வழி தான் இவ்வளவு சொந்தம் கூட வந்தது.
ஆமா,
என்ன என்ன பாட்டியை பாக்குறதுக்கு?
படிக்க பார்க்க.
ஓ பாட்டி தானே அம்மா, 80 வயசுனா பாட்டி தானே.
ஆமா,
ஓ உங்களை பாக்குறது தான் நாங்க எல்லாம் வந்திருக்கோம். நீங்க நல்ல ஆரோக்கியமா இருக்க வேணுமா, நல்ல மகிழ்ச்சியாக இருக்க வேணுமா, நல்ல ஆனந்தமா இருக்கணுமா? நீங்கள் மகிழ்ச்சியா இருந்தா மட்டும்தான் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும், அப்படித்தானே? இப்ப பாட்டி சோர்ந்து போயிட்டா என்ன நடக்கும்?
எல்லாம் சேர்ந்து
எல்லாம் சோர்ந்து போவாங்க. அப்ப அம்மா எப்பயுமே இந்த மாதிரி சிரிச்சுட்டே இருக்கணும். எனக்கு ஒரு கேள்வி அம்மாச்சி, என்ன தெரியுமா? இப்ப ஒரு வயசு போனா எங்கட அம்மாக்கெல்லாம் ஒரு பல்லும் கிடையாது, கொக்க வாய்
எல்லாமே
இல்ல இருங்க வார, அதான் கேட்க வந்தேன்.
அதுதான் எல்லா பல்லும் இருக்கப்போ.
எல்லா பல்லும் கிடக்கு.
அம்மம்மா கழட்டி காட்டு வருமா? அம்மம்மா கழட்டி காட்டு வருங்க. எத்தனை இருக்கு?
இல்ல பொறுங்கப்பா, அம்மம்மா சிரிச்சலால் ஐயோ என்ன விடுங்களாடே. இல்ல அதை தான் கேட்க வந்தேன். அது பல்லு இல்லைன்னா தானே ஒரு வடிவு இருக்குனே அம்மா. பல்லு கட்டி போட்டாய் அதுவும் ஒரு அழகா தான் கிடக்கு.
இல்ல இல்ல, நான் கட்ட இல்லை.
கடல பொய் சொன்ன வாக்கி பொரியும் கிடையாதா?
விழா இல்லைன்னு கட்ட.
என்ன விலை இல்லை உண்மையாவோ? எனக்கு என்னமோ இந்த கன்னத்து குளியல் ஓ அதெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட 10 வருஷமா கட்டின மாதிரி கிடக்கு. சரி பாட்டி, நாங்கள் வந்து கொஞ்சம் கிஃப்ட் தான் கொண்டு வந்தாங்க. சரி, அதெல்லாம் நான் குழப்பெல்லாம் போறது இல்லை. உங்களோட தந்துட்டு நான் கேக்கெல்லாம் வெட்டிட்டு ஒரு மிக்க ஒரு ஆட்டமெல்லாம் போட்டுட்டு நல்ல கேள்வியா கிடக்கு.
உங்களை யார் இங்க அனுப்பினது?
இது யார் சொல்ல வேண்டிய கேள்வி? யார் சொல்ல வேண்டிய பதில் இதுக்கு?
சார்.
அண்ட்ரூஸ் எந்த நாடு? நாங்கள் வந்து கனடால இருந்து வாரோம்.
அவருடைய சொந்த நாட்டில் இருக்கிற
நாங்கள் கனடால இருந்து. ஓ தெரியலையா? சரி பிறகு கவனிக்கிறேனா? சரி ரைட். அப்ப பாட்டி, அப்ப முதல்ல உங்களுக்கு எங்களுடைய TND surprise சார்பாக வாழ்த்துக்கள். சரியா? இந்த புன்னகை எப்பயும் இருக்கட்டும் அம்மா, ரொம்ப அழகான சிரிப்பு. சரியா? அதுக்காக பல்லுக்கு சொல்லல, நான் உண்மையிலேயே ஒரு அழகான சிரிப்பு. இந்த சிரிப்பு எப்பயும் இருக்கணும். சரியா? சொல்லிதான் அனுப்பினாங்க. ரொம்ப கலகலப்பான பாட்டி. சரி, இந்த மனோரமா ஒரு படத்துல வருவா தெரியுமா? பாத்திருக்கீங்களா? ஒரு பகுடி படம் உண்டு, மனோரமா பேரனும் போட்டு வசத்துவாங்க ஒரு படம் ஒன்று தெரியுமா? ஆட்ட ஃபேன் நீங்கள்? யார்ட்ட ஃபேன்? எம்ஜிஆரா சிவாஜியா? சிவாஜியோட ஃபேன் நீங்கள். ஆனா இங்க வீட்டை மேலதான் ஒரு ஃபேனை காணே, வெக்கையா கிடக்கு. உள்ள வந்திருக்கலாம் அப்படியே. இனிமேல் நாங்கள் அதுவும் கொண்டு போறோம். ஏன்னா கஷ்டம் தானே. சரி ஓகே. அப்ப பாட்டி மாக்கு முதல்ல நாங்கள் எங்க அந்த கிஃப்ட் தங்கச்சி அம்மா அங்க ஓடியா.
இன்னும் கிஃப்ட் தர போறீங்களோ?
ஆனா என்ன செய்யறது அம்மா, நீ பிறந்து என்பதானா அப்படித்தான் வாழ்க்கைய ஒரு மனுஷன் வாழ்க்கையை எட்டுடா பிரிக்கணும். சரி, ரஜினி சொல்லுவார் ஒரு பாட்டுல, இப்ப 10வது எட்டுல நிக்கிறீங்க நீங்க. என்ன அது சூப்பர். அது 10வது எட்டுல நிக்கிறீங்க நீங்க.
பிள்ளைங்க இல்லைன்னு சொல்லுங்க. பத்தாவது
10வது எட்டுல நிக்கிறீங்க. ரஜினிகாந்த் ஒரு பாட்டுல படிப்பா தெரியுமா?
பத்தாவது எட்டு இல்லையா?
ஆமா ஆமா, 8 8 மனுஷ வாழ்ல பிரிச்சுக்கோ. இந்த மைக்க அம்மா விலங்கு லோக இருக்கட்டும். சரி பாட்டி, என்ன ரெண்டை வாங்குவோம். ரைட், என்ன வந்திருக்கு?
உடைச்சு பார்த்தாலே தெரியும்.
உடைச்சு பார்க்காம சொல்லனே. உங்களுக்கு வயசு எத்தனை? 80 வயசு. எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அனுபவம் இருக்கணும். உன்னை பார்த்தோன்னே இது 1/4 கிலோமா, இது 1 கிலோ நீத்துப்பட்டி புட்டு அப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்க.
அதுகளை பார்த்தா சொல்லலாம், அதுகளை சொல்லலாம். நாங்க
அதுக்காண்டி நான் புட்டையை கொண்டு வர ஆஃபீஸ்ல. ஆனே அதுக்காண்டி புட்டையை கொண்டு வரேன். சரி, நீங்க ஓபன் பண்ணி பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க. ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுங்க பாட்டிக்கு.
பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. இல்ல இல்ல, நாங்களுக்கு
யாருக்கிட்ட? யாருக்கிட்ட? இல்ல, இந்த எதிர்பார்ப்பு இப்ப எங்கட இளைய சமுதாயம் இல்ல. சரியா? பாத்தீங்களா, சலிக்கலன்னு சொல்றாங்க, அதான் வேணும். தொடர்ந்து பாருங்க, என்னது? வாவ், மற்ற மிக்கி முட்டுக்கால தான் நல்லா நினைக்கிறது தெரியுங்க. அப்பதான்
இன்னைக்கான சாரிகள் வந்து
அண்ணே சும்மா கொடுக்காத, எதுக்கும் காசை வாங்கி போட்டு கொடு. ஒரு சாரி கடையே போடு பேசாம. ரைட், அப்ப ரெண்டு சாரி வந்திருக்கு பாத்தீங்களா பாட்டிக்கு. என்னன்னு சொன்னா, ஒன்று வந்து இந்த பக்கத்துல ஒரு கோயிலுக்கு கட்டிட்டு போட்டான்.
கோயிலுக்கு எடுத்தவையா?
ஓ, கோயிலுக்கு கட்டிட்டு போட்டான். நாளைக்கு பூவெல்லாம் பிடிங்க கொண்டு
கட்டிக்கண்டு போட்டாமா?
விளங்க இல்ல, கட்டாம போயிடாதானே அம்மா.
கட்டிக்கண்டு போட்டாமா? நான் நினைச்சேன் கோயிலுக்கு கொடுக்கட்டாமா.
கோயிலுக்கு கொடுக்க வேணாம், நீங்களே ஒரு சாமி. உங்களை கட்டிட்டு போட்டான். மற்ற சாரி வந்து வீட்டுல சும்மா ஸ்மூத்தா காட்டிட்டு சும்மா காத்தோட்டமா இருக்கலாம். சொப்டான சாரி. நானெல்லாம் பிடிச்சு பார்த்தா வாங்கினது. நான் பாருங்க, 80 பாட்டி சும்மா நார்மலா தான் உடுப்பா, பாரம் இருக்கக்கூடாது எல்லாம் நிறுத்தினான். வெறும் கிராம், ஓ 100 கிராம் சாரி. சரி, ஓகே. பாட்டிக்கு சாரி பிடிச்சிருக்கா? பாட்டு பிடிச்சிருக்கா? ரைட்,
நல்ல பாட்டு தம்பி, இது எல்லாத்துக்கும் இதுதான் சூப்பர்.
thank you.
இதுதான் அம்மாவுக்கு செய்ய வேண்டியது.
ரைட், அப்ப அம்மா இந்த பாட்டு நல்லா இருந்ததா? வாய்ஸ் சூப்பரா இருந்ததா? யார் பாடினது? யாரு? அண்ணே மூக்கு மிக்கி மூச்சலைக்கு நான் பாடுறேன். I am not a singer. நான் ஒரு ப்ரொஃபஷனல் கிடையாது. கஷ்டப்பட்டு உனக்காக ஒரு பாட்டை பாடமாக்கி பாடினா
பேர் தெரியாது.
என்ன பேர் தெரியாதா? பேர பிள்ளைன்னு சொல்லுங்க, பரவாயில்ல.
வேற புள்ளாம ஆடினது.
பாத்தீங்களா, இது காணும் எனக்கு. சரி பாட்டி, ஒரு கேக் வச்சிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் கொடுத்தவங்க வந்துட்டு உங்களுக்கு ஒரு கவிதை போட்டிருக்காங்க, ஒரு கவிதை ஒன்று அனுப்பியிருக்காங்க. சரியா? அதை நாங்க போட்டு காட்டுறோம், அதை எல்லாரும் கேட்க வேணும். ஓகேயா? பாத்தீங்களா, 80 என்று போட்டிருக்கு. எத்தனை வயசு பாட்டிக்கு? 80 ஆச்சா? அப்ப 80 போட்டிருக்கு, 80 அடிச்சு கிடைக்கு. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் படியால் ஏகப்பட்ட கேக்குகள் வரும், எல்லாம் ஒரு வடிவம் இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் வடிவம் முறையா கொண்டு நாங்கள் வயசை காட்டுவோம். நிறைய பேருக்கு போய் சொல்றீங்களா நீங்க எனக்கு வயசு குறைவு அப்படியே இல்ல என்ன? சரி, ஒரு கேக் பிடிச்சிருக்கா பாட்டிக்கு? கேக் பிடிச்சிருக்கா? ரைட். சரி, யாரு கொடுத்துருப்பாங்க நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க, யாரு கொடுத்துருப்பாங்க?
ஒரு குழு குடும்பம் இந்த நாடந்து என்ன கண்ண பேர் இருக்கு குழம்பு
குரு தருவா? நிறைய பேர் உடைய அம்மா, நிறைய பேர் அம்மாக்கு. இந்த மைக் அம்மாக்கு விளங்குது இல்ல. நிறைய பேர் அம்மாக்கு
எல்லாம் பிள்ளைகளானே எல்லாம்
இல்ல வெளியில கன பேர் இருக்கு.
வெளியில கன பேர் அன்னிக்கணும். கன பேரு
ஒரு நாட்டை சேர்ந்த குழு
அப்படியே. இப்ப எந்த நாடுல வந்தது கிஃப்ட் எல்லாம்? இப்ப நிறைய வந்தது கிஃப்ட் உங்களுக்கு.
எல்லா நாடும்
லண்டன் வந்துட்டா?
சரி, இதை கேளுங்க, இதை கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். 80ஆம் பிறந்த நாள் இன்று, 80ஆம் பிறந்த நாள் இன்று. முன்னோர் செய்த தவங்களினால் முகிழ்ந்து வந்த பொற்பூவே பூமாவே. முன்னோர் செய்த தவங்களினால் முகிழ்ந்து வந்த பொற்பூவே பூமாவே. யாரருகில் வந்தாலும் அரவணைக்கும் மனம் உமக்கு, யாரருகில் வந்தாலும் அரவணைக்கும் மனம் உமக்கு எங்கள் நல்வாழ்த்துக்கள். இன்முகத்தில் வந்தோரை வரவேற்று மற்றவர்களின் மனங்களை புண்படுத்தாது பாசம் பொழிந்து எல்லோர் மனதிலும் தனி இடத்தை பிடித்துக் கொண்டீர். உங்கள் அன்புக்கு அளவே இல்லை, உங்கள் அன்புக்கு அளவே இல்லை. உமக்கு வாழ்த்துக்கள் புதுவயதில். நீங்கள் நடந்து கடந்து வந்த கஷ்டங்களை எங்கே தொடங்குவது? நீங்கள் நடந்து கடந்து வந்த கஷ்டங்களை எங்கே தொடங்குவது? எல்லாவற்றையும் சிறப்பாகவும் அன்பாகவும் சமாளித்து பல வெற்றிகளை கண்டுள்ளீர். எல்லாவற்றையும் சிறப்பாகவும் அன்பாகவும் சமாளித்து பல வெற்றிகளை கண்டுள்ளீர். ஆலமரம் போல் நாளும் அகன்று நிழல் கொடுத்து காலமெல்லாம் வாழ்ந்திடுக, கருணை மழை பொழிந்திடுக. ஆலமரம் போல் நாளும் அகன்று நிழல் கொடுத்து காலமெல்லாம் வாழ்ந்திடுக, கருணை மழை பொழிந்திடுக. பெரிய தம்பிரான் வைரவரின் அருளை வேண்டி நிற்கின்றோம். அன்பான பிரான்சில் வாழும் சகோதரங்கள், உறவுகள். நன்றி, வணக்கம்.
சரி, எப்படி சூப்பரா இருக்கா? பாத்தீங்களா? வா தண்டை நான் சொன்னேன், நான் நல்லா வாசிப்பேன். தண்டை குரல்லாம் போகணுமா பொம்பளை குரல்ல? நான் மிமிக்ரி பண்றேன்னு சொன்னா அது வேண்டாம். ரைட், அப்ப பிடிச்சிருக்கா கவிதை? அப்ப உங்களுக்கான ஒரு அழகான கவிதையோட நிறைய வாழ்த்துக்கள் சொன்னாங்க. சரியா? உங்களுடைய அண்ணன் உங்களுடைய உயிர். சரியா? அண்ணனை தாண்டி எதுவும் நீங்க பண்ணது கிடையாது. அண்ணாண்டா அவ்வளவு விருப்பம். அப்ப அண்ணாக்கு இப்ப சமனாக அண்ணி இருக்கா. சரியா? அப்ப அண்ணியை வச்சு கொண்டு தான் எல்லாம் செய்ய சொன்னாங்க. நான் நினைக்கிறேன் அண்ணி பின்னாலே நிக்கிறான், அதனாலே நான் கூப்பிடல, கண்டுபிடிச்சிட்டேன். சரியா? அப்ப இந்த மாதிரியான உறவுகள் சேர்றது வாழ்க்கையில நல்லம். அப்பதான் இன்னும் ஆரோக்கியம் கூடும், உடம்புல தெம்பு கூடும். என்னம்மா இப்ப பாத்தீங்களா எவ்வளவு பேர் இருக்கு, எவ்வளவு ஹாப்பியா இருக்கு. அப்படி இந்த மகிழ்ச்சி எப்பயும் இருக்கணும். எல்லாற்ற பாஸ்போர்ட்டை மட்டும் ஒளியும் கொண்டை, ஒருத்தரும் போகப்படாது. அப்படியே அப்படியேம்மா. சரி, இனி நீங்க எல்லா இடம் போயிட்டு வானேம்மா. இப்ப சின்ன வயசானே அம்மனிக்கு. ஆமா, மலேசியா, பிரான்ஸ், கனடா எல்லாம் சுத்திட்டு வானே இருக்கான். என்ன டிக்கெட் போட்டாச்சா?
எல்லாம் டிக்கெட் போட்டாச்சு.
நான் ஒரு பேச்சுக்கு தான் அடிச்சு விட்டேன். உண்மையா போக போறியா நாத்தா? ஆ, என்ன விட்டு போக போறியாம்மா பிரான்ஸுக்கெல்லாம்? சரி ஓகே, நீங்க போய் பார்த்துட்டு நாடு எப்படின்னு சொல்லுங்க. நான் அந்த நாட்டுக்கு நான் வரேன். என்ன ஓகேயா? மகிழ்ச்சியா? ரைட், உங்களோட பிரேம பார்த்துருவோம். தந்துருங்க. இந்த உரிச்சை கொடுத்துருங்க, உரிச்சை கொடுத்துருங்க அம்மா. ரைட், இப்ப ஒரு அழகான கவிதை சொன்னாங்க இல்லையா? அந்த கவிதை இந்த ஃப்ரேம்ல இருக்கு. அதுல ஒரு குமரி ஒரு ஆள் கூலிங் கிளாஸ் எல்லாம் அடிச்சு கொண்டு அவன் போச பார்க்க மாட்டீங்க. பாருங்க, ஆண்டு இருக்கா? கொடுங்க கொடுங்க. ஆரணி அம்மாவு அடிய பாத்தியோ கூலிங் கிளாஸ் எல்லாம். அதுல இங்க இப்படி போஸ் வேற. உன்னை யாரோ கெடுத்துட்டானுங்கள். யார் அந்த படின்னு சொல்லுங்க. என்ன மாதிரி ஒரு வாழு தான் உங்களுக்கு எடுத்துருக்கணும். சரி ஓகே, அப்ப அதுல அழகான கவிதை போடப்பட்டிருக்கு. இப்ப என்னதை வாய்ச்சாங்களோ அந்த கவிதை எழுதப்பட்டிருக்கு. நீங்க ஆறுதலா கண்ணாடி எல்லாம் போட்டு வேணா கூலிங் கிளாஸும் போட்டு வாய்ச்சி பார்க்கலாம்.
கண்ணாடி.
ஆனா வடிவா இருக்க மாச்சு சொல்லிதான் அனுப்பினாங்க. ரொம்ப ஜாலியான பாட்டி, நிறைய சோழி இருக்கு, ஆனா ரொம்ப ஜாலியா இருப்பாங்கன்னாங்க. நீங்க அப்படித்தான் இருக்கீங்க. நான் போகும்போது கடைசியா ரொம்ப கொடுத்தா போறேன், வாங்கிக்கொள்ளுங்க. சரியா? ஆ ஓகே ரைட். இப்ப ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய சொந்தங்களுக்கு?
கிழவி மாதிரி போட்டிருக்கிறாள்.
அண்ணே உண்ட போட்டோ தானே அம்மா, நான் என்ன
அதான் என்ன போலதான் கிழவி போல போட்டு
ஓ இப்ப அம்மனுக்கு எது 42 வயசு டபுள்ல நிக்குது என்ன? சரி, இன்னும் 100 ஆண்டு காலம் நீங்க பொல்லுண்டி எல்லாம் வாழ வேணாம், நீங்க இப்படியே வாழுங்க.
வாழ வேணும். இப்படியே வாழ
பொல்லளவு பழைய காலம் வேணாம், பொல்லுன்றதெல்லாம் இப்ப யாரு பொல்லுன்றாங்க? எல்லாம் மிஷின் இல்லோ ஓமா இல்லையோ?
உண்மைதான்.
அதனால நீங்கள் 100 ஆண்டு காலம் வாழ வேணும். அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். அடிக்கடிக்க ஏதாவது பிரச்சனைனா எனக்கு அடியுங்க, நம்மள வந்துட்டு போறேன். ஏன்னா எனக்கே 1008 பிரச்சனை, ஏதாவது ஒன்று சொன்னா உங்களோட பிரச்சனை மறந்து போயிடும். சரியே? ரைட், இப்போ கேக் வெட்டுவோமா? கேக் வெட்டுவோமா?
வெட்டுங்க வெட்டுங்க.
Super. Right. To you, happy birthday to you, happy birthday dear Amma, happy birthday to you, may God bless you. அப்படி போகணும் பொங்கலுக்கு என்ன? ரைட், இந்த மறுமலர்ச்சி, இந்த முகமலர்ச்சி எப்பயும் இருக்கட்டும். பூமாமாக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery. Happy தானே அம்மாக்கு? லாஸ்ட்ல பாட்டு இருக்கு, இப்ப ஆட போடுற பாட்டுல நீங்களே ஆடுவீங்க பாருங்களேன். ஓகேயா? நான் பாடவா? ஆனா அப்போ ஒரு பாட்டு படிச்சது இல்லை, அந்த பாட்டுக்குள்ள நல்லா இருந்ததோ?
நல்லா இருந்த தாயின்ற பாட்டு.
அது நான் தான் படிச்சேன், நான் தெரியும் தானே?
நான் பார்த்தேன், நான் நீங்க படிச்சது.
அதான் அவ சொன்ன தெரியலன்னு அதான் கேட்டேன். சரி, இப்ப இன்னொரு அம்மா பாட்டு நான் படிப்பேன், எனக்கு பிடிச்ச பாட்டு அது. அது படிச்சு முடிய நித்திர உள்ள பிரச்சனை இல்லை, அது படிச்சு முடிய நாங்க குத்து பாட்டு போட்டு ஆடுவோம். சரியா? நீங்க சாப்பிடறதா நீங்க என்ன செய்யலாம். சரியா? அதை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்க என்ன செய்யலாம். நான் எங்கட பாட்டுல பாடுறோம். சரியா? ரைட்.
ராமி சிவகாமி கருமாரி மகமாயி திருக்கோயில்
தெய்வங்கள் நீதானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் செய்கின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும் பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நன்றி. சரி பாட்டி, ஓகேயா? ரைட். அப்ப அம்மாவை வணங்காட்டிக்கு உயர்வு இல்லை என்ன? சரி, உங்களோட பிள்ளைகள் எல்லாம் நல்லா வணங்கிருக்கணும், அதான் உயர்ந்த இடத்துல இருக்கணும். என்னம்மா? ரைட். இப்போ இப்படி எப்படியே எப்பயும் இருக்கணும். இன்னும் உங்களோட பிள்ளைகள் நல்லா வளர வேணும். சரியா?
முருகன் பார்த்து கொண்டு இருக்கிறார் ரெண்டும் கை போட்டு.
நன்றி. சரி பாட்டி ஹாப்பியா? என்னன்னா எனக்கு நிறைய சொன்னாங்க ஏகப்பட்ட பாட்டு. இந்த பரதனா பாடுற அப்பா நிக்கிறாங்க எங்க? அவரெல்லாம் ஆடுவாருன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க பக்கத்து சம்பவம் சொன்னதால வேணாம். சரியா? நாங்க முடிச்சிடுறோம். நன்றி பாட்டி. அடிக்கடிக்கு அங்கே வந்தா வாரம். ஆனா சாப்பாடு இப்படி இல்லாட்டி போயிடுவோம். <laughs>